கல்யாண வீட்டு ghee rice, அதுக்கு தொட்டுக்க அருமையான ஒரு கத்திரிக்காயில் ஒரு கிரேவி. சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி மதியம் லன்ச் தான் பார்க்க போகிறோம். Lunch box recipe. அதுக்கு வந்து நெய் சோறு, பாய் வீட்டு நெய் சோறு, அதோட கத்திரிக்காய் கிரேவி தான், பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாதத்தை ஏற்றிடலாங்க, நெய் சோறு ஏற்றிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம கீ ரைஸ்க்கு நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இதோட முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நெய்யோட 3 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேங்க. நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதை பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை ஒன்று, ரொம்ப சேர்த்திங்கன்னா கலர் மாறும், முக்கு, கிராம்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து தாளிதம் பண்ணி, ஏலக்காய், கிராம்பு, இப்போது அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், நல்லா வதக்கி கொடு. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அதாவது கொஞ்சம் கலர் மாறணும், ரொம்ப கலர் மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கக்கூடாது. மசாலா எப்போவுமே லிமிட்டாக போடுங்க. ஒவ்வொன்றும் நான் வந்து 2 கப் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இதை பார்த்திங்கன்னா இதில் 2 கப்பு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்ச 2 கப் பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தான் நம்ம 2 கப் எடுத்திருக்கோம். 1, 2, 3, அவ்வளோதாங்க. 3 கப் தண்ணி தான் விடுறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது வேக விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சுங்க. வெடிச்சோன்னா மிளகு தள்ளி நின்றுக்கோங்க, மிளகு வெடிக்கும். அதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம்.
அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய். மஞ்சத்தூள், தனியா பொடி. அப்புறம் எடுத்து வச்ச கத்திரிக்காய் நல்லா குட்டி குட்டியாக இலச்சா தோட்டத்து கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். நல்லா எண்ணெயிலேயே இது வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு பத்த தேங்காய், ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. பெரிய ஸ்பூனில் எடுத்திருக்கேன். இப்போ அது எல்லாத்தையுமே வறுத்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் இப்போது ஓரளவு வதங்கியிருக்குங்க. இப்போது அந்த பிரியாணி இதுவும் கீ ரைஸும் வெந்தாச்சு. இப்போது புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன். குழம்பு மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்க வேண்டாம், தனி மிளகாய்த்தூளே போதும். இப்போது மூடிட்டு நம்ம வேக விடலாம். இப்போ கிரேவி பார்த்திங்கன்னா பச்சை வாடை போக புளி தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். விழுதை சேர்த்து கொஞ்சம் மிக்சியில் அரைச்சா தண்ணியும் சேர்த்து அதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கிரேவியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. அவ்வளோதாங்க. இப்போது நமக்கு கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுது. அதாவது பிரியாணி கிரேவி ரெடி ஆகிடுது. இப்போ பார்க்கலாம். இப்போ அதை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம gheerice எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துடலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. எப்போவுமே பிரியாணி நீங்கள் பண்ணும்போதோ இல்லை வெஜிடபிள் ரைஸ் பண்ணும்போதோ கொஞ்சம் 3 கப், நான் 2 கப்புனா 3 கப் தண்ணி விட்டுங்க. ஏன்னா நம்ம நெய் இதெல்லாம் போட்டிருக்கோங்களா, இங்கே ரொம்ப கிளற வேண்டாம். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். பாருங்கள், gheerice ready ஆகிடுது. இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் கிரேவியும் கல்யாண வீட்டு உங்களுக்கு கீ ரைஸும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாகவே வரும் உங்களுக்கு. நல்லா கம்மியாக தண்ணி மட்டும் ஊற்றுங்க. சூப்பரான கிரேவி உங்களுக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, சில பேர் இதில் தக்காளி போடுவாங்க. தக்காளி போட்டால் அது ஒரு வித டேஸ்ட் கொடுத்துரும். ஏன்னா புளியும் தக்காளியும் சேர்த்தா அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். விருப்பம் இருந்தால் நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.